அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ராமாயணத்துல சொன்ன அனுமாருக்கு உண்டான 8 சக்திகள். அனுமாருக்கு இவ்வளவு சக்திகள் கிடைத்ததுக்கான காரணம், அதற்கான மூல காரணம் என்னங்கிறத பத்தி நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். பொதுவா சித்தர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அஷ்டமா சித்தி அனுமாருக்கு உள்ளது. அந்த அஷ்டமா சித்திகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராத்தி, பரகாமியா, ஈசத்துவம், வசித்துவம். இந்த 8 சக்திகளுமே அனுமாருக்கு இருந்தது. இப்ப நம்ம அந்த 8 சக்திகள் என்னென்னு பார்க்கலாம். அனிமாங்கிறது தன்னோட உடம்ப அணுவை விட சின்ன அளவுக்கு சின்னது பண்ணக்கூடியது. அனுமார் அதே போல ராமாயணத்துல தன்னோட உடம்ப நிறைய இடங்களை ரொம்ப சின்னதா மாத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அடுத்தது மகிமா. மகிமாங்கிறது தன்னோட உடலை ஒரு பெரிய மலை அளவுக்கு பெருசாக்கக்கூடிய சக்தி தான் மகிமா. அனுமாரும் தன்னோட உடம்பை இது போல மிகப்பெரிய அளவுக்கு மாற்றிட்டதாகவும் ராமாயணம் சொல்லுது. மூன்றாவதா பார்க்க போறது கரிமா. கரிமாங்கிறது தன்னோட உடம்ப சூட்சமமா மாத்தி எந்த ஒரு பொருளுக்குள்ளாரையும் தன்னோட உடம்ப செலுத்துறது. அனுமார் இதை நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்கிறாரு. லகிமாங்கிறது தன்னோட உடம்ப காத்து போல எடை குறைவா மாத்திக்கிட்டு அவங்க தண்ணியில நடக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண முடியும். இது வந்து லகிமான்னு சொல்றது. அடுத்தது பிராத்தி. பிராத்திங்கிறது தான் விரும்புற எல்லாத்தையுமே அடையக்கூடிய சித்தியாகும். பிரகாமியாங்கிறது நம்ம நினைச்சா எங்க வேணாலும் தடையின்றி போகக்கூடிய சித்து. ஈசத்துவங்கிறது முத்தொழில், அதாவது காத்தல், அழித்தல், ஆக்கல், இந்த 3 தொழிலுமே செய்யக்கூடியவங்க ஈசத்துவம்னு சொல்லுவாங்க. இந்த 3 சித்துமே அடைஞ்சவர் தான் அனுமார் ஆவார். கடைசியா வசித்துவம், தாம் விரும்புற எதையுமே யாரையுமே வசீகரிக்கக்கூடிய சக்தி உள்ளவங்க வசித்துவம். இந்த 8 சக்திகளையுமே அனுமார் கொண்டிருந்தனாலதான் அவர்னால அனைத்தையுமே சாதிக்க முடிஞ்சதுன்னு சொல்லி கம்பராமாயணம் சொல்லுது. மிக்க நன்றி.